வாங்க வாங்க. கொஞ்சம் வழி விடுங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்கப்பா. தாய் ஆடி வந்து
ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே அத்தியூத்து கிராமத்தில் உதிரமுடைய அய்யனார் பகவதி அம்மன் கோயில் உள்ளது. இயற்கை எழில் மிகுந்த ஊரில் அமைந்துள்ள இந்த கோயிலில் மாதந்தோறும் முதல் ஞாயிறுகளில் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை நடக்கும்.
இந்த விழாவை பாரிவெட்டி திருவிழா, அதாவது வருஷத்துக்கு மாசி மாதம் மகா சிவராத்திரி கழிச்ச மூன்றாம் நாள் மிக சிறப்பாக நடைபெறும் இந்த பாரிவெட்டி திருவிழாவில் அம்மாவுடைய உற்சவம் மிக சிறப்பாக இருக்கும். கேட்டதும் கேட்டது கொடுக்கவள் இவள் மலையாள பகவதி, எல்லா சக்தியும் பெற்றவள். இவள் வந்து கிராம தேவதைகள், எங்களுக்கெல்லாம் பல கிராமத்தை சேர்ந்த கிராம தேவதைகள்லாம் சேர்ந்து இந்த கோயிலை எடுத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பகவதி அம்மனை வேண்டுவோரின் காரியங்கள் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
நமது கோயிலில் இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேனைகள், அதாவது ஆண்கள் ஆண் தெய்வமாக உதிரமுட ஐயனார் மூல மூலவராகவும், வள்ளி தெய்வம் மணாளன், விநாயகப் பெருமான், லாடகுருநாதர், நல்ல சிவபெருமான், உடையநாத தேவர், பைரவர், காளியம்மா, ராக்கச்சி அம்மா இவர்களெல்லாம் ஒரு ஒரே இடத்துல காட்சி கொடுக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக உதயமாகும், எங்களை பாதுகாக்கின்ற தெய்வமாக கருப்பணசாமி அம்மாவுடைய ஆலயத்துக்கு எதிராக அமர்ந்து எல்லாத்துக்கும் அருட்காட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கோயிலில் முத்து விநாயகர், ஐயனார், சுப்பிரமணியர், பெருமாள், லாட குருநாதர், பைரவர், காளியம்மனும் அருள் பாலிக்கின்றனர்.
அதாவது பாரம்பரியமான வரலாற்று சின்னமான ஒரு அம்மன். இந்த அம்மன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிழக்கு முகம் தெற்கு முகத்தில் இருக்கும். இந்த அம்மன் மட்டும் மேற்கு முகத்தில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கனடா ஆசியா நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொந்தன் புலி மரம். அந்த பொந்தன் புலி மரம் வந்து நம்ம கருப்பணசாமி கோயில் பக்கத்தில் மூணு மரம் இருக்குது. அந்த மரத்தை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடும் புயல் வந்தாலும் அந்த மரம் சாயாது, ஊடை வந்து பொந்து பொந்தாக இருக்கும். இதனுடைய வரலாற்று காலம் சொல்ல போனீங்கன்னா எண்ணூறாவது நூற்றாண்டுலேருந்து சொல்கிறாங்க. இந்த குலத்தை இந்த அம்மன் வழிபாட்டுக்கும் ராமாயணத்துக்கும் தொடர்பு இருக்குது. அதனால் இது வந்து பழங்காலத்திலிருந்து வர்றதுனால செவி வழி செய்திகள் வரலாறுகள் தான் இருக்க ஒழிய ஒரு புறநாற்று வரலாறுகள் இல்லை. இதனுடைய உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா யூகேயில் லிவர்பூல், அதாவது முத முதல் டைட்டானிக் வெசல் கிளம்புன இடத்துல லிவர்பூல்னு சொல்லுவாங்க. அங்கே பெரிய ஒரு மியூசியம் இருக்குது. எண்ணூறாவது நம்மளுடைய இந்திய வரலாறு ராமநாத சமஸ்தானத்தை சேர்ந்த எண்ணூறாவது வரலாறுல இந்த வரலாறு இருக்குது. அங்கே தான் நான் படித்து இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். இது அந்த மரமானது உங்களுக்கு சர்வ ரோக நிவாரணி, எந்த வியாதிக்கும் கட்டுப்படுத்தும். அந்த பட்டை காய் இது இது எதுக்காண்டி கொண்டு வந்தாங்கன்னா குதிரைக்கு லாடயம் கொண்டு வர்றதுக்காண்டி கட்டினாங்க. இப்போ அதோடைய மருத்துவ முகம் வந்து நம்ம பொட்டானிக் கார்டன்லேருந்து ஆராய்ச்சி பண்ணதுலேருந்து அது எல்லா நோய்க்கும் தீர்க்கக்கூடிய இலையும் காயும் பட்டையும் அதை கஷாயம் வச்சு குடித்தா அனைத்து சர்ம ரோகனையும் இன்க்ளூடிங் கேன்சர் உள்பட போகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வரலாற்று ரீதியாக. அது போக இங்கே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு அறுபது மாவட்டங்களை சேர்ந்த, அதாவது உலகம் முழுக்க பரவி இருக்க தமிழர்கள், ராமநாத சேதுபுரத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேரும் இங்கே வர்றாங்க வழிபாட்டுக்கு. குறிப்பிட்ட ஒரு நாளில் இந்த மாசி கலரிக்கு முக்கால்வாசி பேர் வர்றாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உலக நாட்டிலேருந்து வர்றாங்க. நம்ம கேரளா, இதனுடைய பூர்வீகம், இந்த அம்மனுடைய பூர்வீகம் என்னென்னா கேரளாவிலேருந்து வந்ததாகவும் கேரளாவிலேருந்து வந்ததாகவும் அது அகத்தியர் மலையிலேருந்து குண்டலம் எடுத்துகிட்டு வந்ததாகவும், அந்த குண்டலம் வந்து இங்கே வச்சுட்டு இந்த பக்கத்தில் உள்ள குளம், அந்த குளத்தில் வந்து அகத்தியர் முனிவர் வந்து நீராட செல்லும் போது நமது காகம், அதாவது உருவம் வந்து தட்டி விட்டு அந்த எலுமிச்சம்பழமும் இதுவும் அங்கே செம்பு இருந்ததாகவும், அதுக்கு வந்து மண் மண்ணால் செய்யப்பட்ட பகவதி அம்மன் தான் இருந்தது. அப்போ உதரமுடாயனா இருந்தது. இது பரிவார தேவதைகள் பார்த்தீங்கன்னா பதினாலு தெய்வங்கள் இருக்குது. அந்த பக்கம் அம்மனுக்கு முன்னாடி உள்ளது பார்த்தீங்கன்னா எல்லாமே சைவம். அதே மாதிரி பலிபீடம் இங்கே இருந்ததை கொஞ்சம் காலத்துக்கு பின்னாடி பலிபீடத்தை வந்து கருப்பணசாமியை கொண்டு வந்து அம்மனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே மாற்றிருக்காங்க. இது எப்போ மாற்றினாங்கன்னா ராமநாதபுரம் சேது சமஸ்தானத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மன், அதுக்கு பலிபீடம் ஒன்று இருக்குது. எல்லாரும் போனீங்கன்னா ராம ராஜ சேதுபதிக்கு முன்னாடி ஒரு சின்ன பலிபீடம் இருக்குது. அந்த பலிபீடத்துல இருந்து பலிபீடம் கொடுக்கக்கூடாங்கிறக்காண்டி அதை வந்து என்ன பண்ணால் அன்னைக்கு உள்ள சேது மன்னர்கள் அதை வந்து அந்த இடத்துல பண்ணி அங்கே பூஜை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
பகவதி அம்மன் கோயிலில் மாசி கலசி பாரிவேட்டை திருவிழா சிறப்பாக நடக்கும். அக்னிச்சட்டி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவர். கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடக்கும்.
வாங்க வாங்க. ஆ, கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க. இதோ தாய் ஆடிக்கொண்டு இருக்கிறார்.
வருஷம் வருஷம் இந்த திருவிழாவுக்கு தவறாமல் வந்துகிட்ருக்கோம். நினச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறுது. எந்த எதை நினச்சி ஒரு வருஷம் வர்றோமோ அடுத்த ஆண்டு அது சிறப்பாக நடந்து முடிக்குது.
கருப்பண்ண சுவாமி முன் நூற்றுக்கணக்கான கிடா சேவல் பலியிடுவதும் வழக்கம்.
இருபத்தஞ்சி வருஷமாச்சு நான் அந்த ஊருக்கு. என்னை செய்வனை வச்சு எங்களுக்கு எல்லாம் அடிச்சு விரட்டி விட்டாங்க. ஊரில் வந்து இதயத்தை இந்த ஆலமரத்துலேயே படுப்பேன். இப்போ தாத்தா காய்ச்சி விட்டு கீழே சிலையை இதையும் கட்டிக்கிட்டு வந்தேன். பெரிய பணக்காரி நேரம் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்தேன். இதை வந்து முடிச்சேன். ராத்திரிக்கு மகளுக்கு லட்சுமண பூசாரி வீட்டில் எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. நூற்றி ஒரு ரூபாயை கொடுத்தேன். அதுக்கு பிறகு ராத்திரிக்கு பூரா மாதம் மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு வந்துடுவேன். வந்து அம்பட்டையும் கூட்டி எல்லாமே என் கையில் கிடச்சதுகளே இது பண்ணுவேன். இப்போ நான் நல்லா செல்வாக்கா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இது நல்லா இருக்கேன். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் நடக்காது. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளை வளர்ந்துருக்கு. என் மகளுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்குது. நல்லா இருக்கு ஐயா. இன்னொரு காட்சி வீடு கட்டி வருவேன் விட்டார். இப்போ சின்ன பூசாரியும் இருக்கணும், அவர் நிறைய ஐஸாக இருக்கணும்.
நான் சென்னையிலேருந்து வர்றேன். இந்த கோயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் குலதெய்வமே இதுதான். நாங்கள் காலங்காலமாக இந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். என்னுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லா பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. நாங்கள் இனியும் தொடர்ந்து நல்லபடியாக வருவோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு ரொம்ப சக்தியான அம்மன் இது அப்படின்னு.